எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷுரா நாளில் ஓதக்கூடிய மிகவும் சிறப்புக்குரிய துவாவும் திகிர்களும். துவா திகிர்கள் ஓதுவதற்கு முன் நமக்கு தெரிந்த எந்த சலவாத்தும் ஓதிக்கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். பாவ மன்னிப்பு துவாக்களிலே மிகவும் தலை சிறந்த துவா சையதுல் இஸ்திக்பார். இந்த துவாவை நாம் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நாம் இந்த திகிர் ஓதியவுடன் வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் சிறப்பித்து கூறிய திகிர். அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புஹ்ரத்தம் வ அசீலா. இந்த திகிரை மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக லா இலாஹா இல்லல்லாஹுல் மலீகுல் ஹக்குல் முபீன். இந்த திகிரை காலை மாலை மூன்று முறை ஓதினாலே போதும். ஒன்று, வறுமை வராது. இரண்டு, கபரில் கேள்வி கணக்கு கடுமையாக இருக்காது. மூன்று, குடும்பத்தில் பிரச்சனை வராது. நான்கு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுவான். இந்த திகிரை அதிகமாகவும் ஓதி வரலாம். நபி அய்யூப் அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு நோயினால் அதிகமாக துன்பம் தீண்டியதால் ஓதிய துவா. அன்னி மஸ்ஸன்னியஸ் சுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நம் அனைத்து நோயும் நீங்க இந்த துவாவை அதிகமாகவும் ஓதி வரலாம். மூன்று முறையும் ஓதலாம் அல்லது பதினோரு முறையும் ஓதி வரலாம். அதற்கு அடுத்ததாக லா இலாஹா இல்ல அன்த சுபஹானகா இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். இந்த துவாவை நபி யூனுஸ் அலை அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதிய துவா. இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதினால் துன்பம், கவலை, நோய் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த துவா நம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டால் நம் துவா அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். மிகவும் சிறந்த சக்தி உள்ள துவாவாகும். இந்த துவாவை நாற்பது முறை அல்லது நூறு முறை அதிகமாகவும் ஓதி வரலாம். அதற்கு அடுத்ததாக ஹஸ்புனல்லாஹு வனீமல் வக்கீல் நீமல் மௌலா வனீமன் நசீர். இந்த திக்கிரை நபி இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்தபோது ஓதிய துவா. அவர் இந்த துவாவை திக்கிராக ஓதி வந்தார். அல்லாஹ் அவரை நெருப்பிலிருந்து காப்பாற்றினான்.
ஆகவே நாம் இந்த துவாவை திகிராக ஓதி வந்தால் அனைத்து துன்பங்களும் கவலை நோய் அனைத்தும் நீங்கும். நம் தேவைகள் உடனடியாக நிறைவேறும். இந்த திகிரை எழுபது முறை ஓதி வரலாம். நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேற நூறு முறை அல்லது முன்னூற்றி பதிமூணு முறை ஓதி அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். இந்த அனைத்து திகிர்களும் நபிமார்கள் ஓதி அஷுரா தினத்தில் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். நாமும் இந்த திகிர்களை அஷுரா தினத்தில் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா கேட்டால் நம் அனைத்து துவாவும் நிறைவேறும். அஷுரா நாளில் அல்லாஹ் நபிமார்களுக்கு எப்படி தேவைகள் நிறைவேற்றினானோ நாமும் இந்த அஷுரா நாளில் அல்லாவிடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றுவான். ஆகவே நாம் இந்த திக்கிர்களை கண்டிப்பாக ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். உங்கள் நேரத்துக்கு தகுந்தபடி இந்த திக்கிர்களை அதிகமாகவும் ஓதி வரலாம். நாம் அதிகமாக ஓதினால் அதிக நன்மை அடையலாம். நம் தேவைகளும் உடனடியாக நிறைவேறும். சுபான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா சிஃபுன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.